வணக்கம். All in one zone அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆடி முதல் வெள்ளிக்கிழமை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம நாகாத்தம்மன் கோயில் புத்துக்கோவிலில் தாங்க இருக்கோம். நம்ம அம்மன் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்சு கோவிலுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. கோவில் திருவிழா மாதிரி கோலம் இருக்கிறது. அழகான அம்மனுக்கு அனைத்துக்கும் நல்லா அபிஷேகம் அலங்காரம் செய்திருக்காங்க. அங்கே சர்க்கரை பொங்கல் வச்சுருக்காங்க. சில பேர் சில பேர் நேர்த்திக்கடன் மாவிளக்கு மாவில் விளக்கேற்றுறாங்க, அர்ச்சனை செய்கிறாங்க, புத்துக்கு பால் ஊற்றுறாங்க. அதெல்லாம் நடைபெற்று இருக்கிறது இந்த கோவிலில். ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த கோயில். காலையிலே எல்லாரும் வந்துட்டாங்க. நாகாத்தம்மன் அங்கே தெரியுது வந்து நாகாத்தம்மன். சரி, நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நமக்கு இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி என்னென்ன நம்ம செஞ்சால் நமக்கு என்ன பலன் சேரும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதாவது இன்றைய தினம் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணாக்க நமக்கு சுக்கிரனோட அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் யார் யாருக்கு நாகதோஷம், ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து புத்துக்கு பாலை ஊற்றுவாங்க. அதே மாதிரி நாகாத்தம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்வாங்க. அப்பொழுது நம்முடைய நாகதோஷம், ராகு கேது தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆடி மாதம்னாலே மிக மிக சிறப்பு வாய்ந்த வழிபாட்டு மாதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஆடி மாத வெள்ளிக்கிழமையில் நாம் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தால் வந்து நம்முடைய செல்வ வளம் கூடும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளினாலே சிறப்பு வாய்ந்த வழிபாடாக கருதப்படுகிறது. இந்த ஆடி மாதம் ஏன் வந்து சிறப்பு வாய்ந்ததாக மாதமாக கருதப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த ஆடி மாதத்தில் சிவனுடைய சக்தியை விட சக்தி தெய்வங்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்ததாக கடு கருதப்படுகிறது. அதனால் சிவபெருமான் சக்திக்குள் ஐக்கமா ஐக்கியமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். அதனால் இந்த ஆடி மாதம் முழுவதும் சக்தி வழிபாடு சிறந்த வழிபாடாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. அதனால்தான் ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமை என்று கூறப்படுகிறது. ஏன்னா சக்தி தெய்வங்களுக்கு நாம் பால் அபிஷேகம் மற்றும் அபிஷேகம், அர்ச்சனை போன்றவற்றை நாம் வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்வோம். சக்தி வழிபாடு மிகவும் சிறந்தது சிறந்து விளங்குவதாக கருதப்படுகிறது. இன்னைக்கு முதல் ஆடி வெள்ளிக்கிழமைங்க. பெண்கள் மட்டும் கோவிலுக்கு சென்று வழிபடுவது என்பதும் கூட ஆண்களும் இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். மேலும் பெண்கள் மட்டும் விளக்கேற்றி அம்பாளை வழிபட வழிபட வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. ஆண்களும் வந்து விளக்கேற்றி அம்மனுக்கு அதாவது கற்பூரம் காமிச்சு நம் வழிபடலாம். கணவன் மனைவி இருவரும் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி அம்மனை வழிபட்டால் குடும்பத்திற்கு நல்லது என்று கருதப்படுகிறது. அதாவது கோவிலில் பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு பண்ணிகிட்ருக்கும்போது ஆண்களும் வந்து ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறார்கள். இதன் மூலம் அவர்களுடைய குடும்பம் மேலோங்கி நிற்கும் என்பது ஐதீகம். இந்த வருடம் குரோதி வருடம், அதனால் குரோதி வருடம் ஆண்டாக இருக்கிறது. இப்போ வந்து ஐந்து வெள்ளிக்கிழமை வருங்க. இந்த ஐந்து ஆடி வெள்ளிக்கிழமைகளும் நாம் அம்மன் கோயிலுக்கு சென்று அம்மன் வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுது நமக்கு செல்வ செழிப்பும் மற்றும் குடும்ப வளம் கூடும் என்பது நம்பிக்கை. திருவானைக்காவல் என்கின்ற ஊரில் ஆடி வெள்ளிக்கிழமையின் சிறப்பு பற்றி பார்க்கலாம். அதாவது திருவானைக்காவல் என்கின்ற ஊரில் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனே சிவபெருமானுக்கு மாணவியாக இருந்து உபதேசம் பெற்றாள் என்று புராணங்கள் கூறுகிறது. அதனால தான் ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் அங்கே திருவானைக்காவலில் அந்த கோவிலில் வித்யா பூஜை என்று நடைபெறுகிறது. அம்மனே மாணவியாக இருந்து சிவபெருமானின் உபதேசத்தை பெற்றாள் என்பதற்காக அங்கு ஸ்ரீ வித்யா பூஜை வந்து சிறப்பாக நடைபெறுகிறது. அதனால் மாணவ மாணவியர்கள் வந்து கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் இங்கு வந்து பிரார்த்தித்து போகிறார்கள். அதாவது திருவானைக்காவலில் இருக்கும் அம்மனை பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொண்டால் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவர். மேலும் அவருடைய அறிவாற்றலும் நினைவுத்திறனும் மேன்மைப்படும் என்பது நம்பிக்கை. அதாவது சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கிறார், அதுவே ஆடி மாதம் என்று கருதப்படுகிறதுங்க. மேலும் ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் விரதமிருந்து அம்மனை வழிபட்டால் நினைத்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஆடி வெள்ளிக்கிழமை தோறும் சாப்பிடாமல் உணவு ஏதும் உண்ணாமல் முழு நாளும் அம்மனை நினைத்து பாடல்களை பாடி பூஜித்து அர்ச்சனை செய்து திருவிளக்கு பூஜை செய்து வழிபட்டு வருபவர்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் நினைத்த செயல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
அதனால்தான் ஆடி வெள்ளி தோறும் வீட்டில் விளக்கேற்றி விளக்கு பூஜை செய்கிறோம். மேலும் லலிதா சகஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம், அபிராமி அந்தாதி போன்ற ஸ்தோத்திரங்களை பாடி ஸ்லோகங்களை சொல்லி மேலும் மந்திரங்களை ஜபித்து நாம் அர்ச்சனை செய்கிறோம். கோவில்லையும் போய் நம்ம வந்து விளக்கு பூஜை செய்யலாம். விளக்கு பூஜை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க, போய் பார்த்துக்கோங்க. அதாவது ஆடியின் சிறப்பு மற்றும் பூஜை மற்றும் விளக்கு பூஜை அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கேங்க. அந்த பதிவை போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆடி வெள்ளி தோறும் நம்ம வந்து வீட்டில் ஐந்து முகம் கொண்டு விளக்கு நெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்ய வேண்டுங்க. மற்றும் கன்னி பெண்கள், அதாவது திருமணமாகாத பெண்கள், சிறு குழந்தைகளை வீட்டுக்கு வந்து நம்ம அழைச்சி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு மேலும் அவர்களுக்கு வந்து தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, பழம், பூவு, மருதாணி, கண்ணாடி வளையல் மற்றும் வஸ்திரம், அதாவது ஜாக்கெட் பீஸ் அல்லது பாவாடை சட்டை போன்றவற்றை நாம் கொடுத்து நாம் அவர்களை அம்மனாக பாவித்து அவர்களுக்கு செய்தால் கண்டிப்பாக அம்மன் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால் ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் நம்ம கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசனம் செய்ய வேண்டும். மேலும் அம்மனுக்கு நாம் வந்து புடவை மற்றும் அர்ச்சனை பொருட்கள் வாங்கி, மாலைகளை வாங்கி, பிரசாதங்களை செய்து கொண்டு நாம் கோவிலுக்கு செல்லலாம். அப்படியும் நாம் வழிபட்டால் நமக்கு அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆடி மாதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா சக்தி தெய்வங்கள், அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சக்தி தெய்வங்களுக்கு சக்தி மிகுந்து இருக்கும். அதனால தான் சிவபெருமானே சக்தியுக்குள் அடக்கமாகிறார் இந்த ஆடி மாதம் முழுவதும். அதனால தான் சக்தி வழிபாடு நம்ம செய்கிறோம். ஆடி மாதத்தில் சக்தி வழிபாடு சிறந்த வழிபாடாக கருதப்படுகிறது. அதே மாதிரி சில கோயிலில் மூணாவது மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அல்லது நான்காவது ஞாயிற்றுக்கிழமை அன்று கூழ் ஊற்றுவார்கள். அந்த கூழ் ஊற்றும் போது நம்ம நம்மளால முடிஞ்சது கேழ்வரகு, அரிசி அதெல்லாம் வந்து நம்ம கோவிலில் கொண்டு கொடுக்கலாம். சரி அன்பர்களை, நாம் இந்த வீடியோவில் திருவானைக்காவல் அம்மனுடைய சிறப்பு பார்த்தோம். மற்றும் ஆடி முதல் வெள்ளிக்கிழமைகளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். பொதுவாகவே நாம் பால் அபிஷேகம் செய்தால் நம்முடைய பாவங்கள் படிப்படியாக நீங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு நாம் பால் அபிஷேகம் செய்தால் சுக்கிரனோட அனைத்து அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது சுக்கிர திசை அப்படின்னாலே நமக்கு வந்து செல்வ வளம் கூடும், மேலும் வளர்ச்சி ஏற்படும், குடும்பம் நல்ல நிலைமையில் வரும் என்பது நம்பிக்கை. அதனால் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பால் அபிஷேகம் செய்து அம்மனை நாம் வழிபடுகிறோம். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.